நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் பொம்மை என்ற ஒரு திரைப்படம், அதனோட இயக்குனர் வந்து எஸ் பாலச்சந்தர், வீணை பாலச்சந்தர் என்று சொல்வார்கள், எஸ் பாலச்சந்தர் என்று சொல்கிறாங்க. அவர் வந்து அழகான வீணை வாசிப்பார், ரொம்ப நல்லா வீணை கலைஞர் அவர். அவரோட படங்கள்லாம் ஒரு மாதிரி நிறைய த்ரில்லர் படமாக இருக்கும், ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அவரோட அந்த பொம்மை படத்தில் கூட அவர் அந்த நடித்தவங்கலேருந்து பாடினவங்கலேருந்து ஒளிப்பதிவாளர் ஒளிப்பதிவாளர் எல்லாரையுமே ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு அப்படியே நேரடியில் அவங்க புகைப்படத்தை காட்டியே அறிமுகப்படுத்தினார். அந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான படம் அது. இது வந்து வித்வான் வே லக்ஷ்மணன் அவர்ன்ற வந்து எழுதியிருக்கார் அந்த பாடலை. பி சுசீலாம்மா பாடியிருப்பாங்க. என்ன கேட்டால் பி சுசீலாம்மா பாடிய ஒரு ஐம்பது சிறந்த பாடல்களில் ஒன்றாக இது நிச்சயமாக வரும். அப்பேற்பட்ட ஒரு பாடியிருப்பாங்க. என்ன அழகாக பாடியிருப்பாங்க பி சுசீலாம்மா, அத்தனை அருமையாக இருக்கும். வரிகள் வந்து வித்வான் வே லக்ஷ்மணன் அவர் வந்து பின்னால் இதய வீணை அந்த படத்துலலாம் கூட மக்கள் திலகம் எம்ஜிஆர் கூட துணையாக இருந்து கொஞ்சம் நிறைய பண்ணார் அந்த பட தயாரிப்பில். அதனால நிறைய இருந்தார். மிக அழகாக ஜோசியம் பார்க்கக்கூடியவர், நல்ல ஜோசியம் பா புத்தகம்லாம் என்கிட்ட ஒரு புத்தகமே இருக்குது, அவர் எழுதின ஒரு புத்தகம். அது மாதிரி ரொம்ப அருமையான வரிகள். இந்த மாதிரி ஒரு சிறப்பான வரிகள் வந்து ஒரு சங்க இலக்கியத்து மாதிரி இருக்கும். நான் எடுக்கிற பாடல்களே ஒரு சிறப்பான வரிகள், ஒரு வித்தியாசமான பாடல்களாக தான் நான் எடுப்பேன். இன்றைக்கி எஸ் வி பாலச்சந்தர், வீணை பாலச்சந்தரோட பிறந்த நாள்னு சொன்னாங்க. சரி, அதனால் அதுக்கு தொடர்பாக ஒரு பாடல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஜனவரி வீணை எஸ் பாலச்சந்தரோட பிறந்தநாள், அதற்கு தொடர்புடைய பாடலாக ஒன்று தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த பாடல் எடுத்திருக்கேன். அந்த பாடல் பி சுசீலா அம்மா அத்தனை அழகாக பாடுவாங்க. அந்த இசையமைப்பு வீணை எஸ் பாலச்சந்தர் அவ்வளோ அழகாக இசையமைச்சிருப்பார். பரதநாட்டிய பாடல், அதனால் பரதநாட்டிய மேடை கிடையாது. ஒரு பரதநாட்டியத்தை வீட்டில் கற்றுக்கிற ஒரு பெண் பாடுற, அவர் வீட்டிலேயே கற்றுக்கிட்டா எப்படி பாடுவாங்களோ அப்படி அந்த இசை வாத்தியங்கள்லாம் இருக்கிறது. அந்த வாத்தியங்கள் இசையெல்லாம் நல்லாயிருக்கும். மிருதங்கம், ஜால்ரா, அப்புறம் மோர்சிங், வயலின் எல்லாமே இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு இசையமைப்பு, ரொம்ப அழகான ஒரு இசைக்கோர்வு. எனக்கு இது பைரவி ராகம் மாதிரி தெரியுது, பைரவி ராக பாடல் மாதிரி நான் நினைக்கிறேன். அந்த தெரிஞ்சவங்க யாருன்னா கமெண்ட்டில் போடலாம். முத அந்த பாடல் வந்து அழகாக அந்த இசையெல்லாம் வரும். வந்துட்டு அந்த பரதநாட்டியத்துக்கான இசையெல்லாம் வந்துட்டு, எங்கோ பிறந்தவராம் எங்கோ வளர்ந்தவராம் எப்படியோ என் மனதை கவர்ந்தவராம் அப்படின்னு அதையே ஒரு ரெண்டாவது எப்படியோ என் மனதை கவர்ந்தவராம், இதெல்லாம் தான் ரொம்ப அழகு. இந்த அந்த பாடலில் இந்த ஆர்னமெண்டல் ரொம்ப அழகு. திருப்பி எங்கோ பிறந்தவராம் அந்த பல்லவியை திருப்பி பாடிட்டு, சிங்காரமாக வந்து சிரித்து மயக்கி பேசியவர், சிங்காரமாக வந்து சிரித்து மயக்கி பேசியவர் சிட்டாக பறந்து விட்டாரே முல்லை மொட்டாக தவிக்க விட்டாரே அப்படின்னு இருக்க விட்டாரே அப்படின்ற மாதிரி பாடல் வரும். ரொம்ப அழகது. திருப்பி எங்கோ பிறந்தவராம் எங்கோ வளர்ந்தவரான்னு பார்த்து பல்லவி பாடிட்டு அழகாக மிருதங்கம்லாம் இசையில் பிரமாதமாக இருக்கும். மிருதங்கம், வயலின், அந்த ஜால்ரா, அந்த மோர்சிங்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். திருப்பி விழிவாசல் தன்னை கடந்து வழி முழுதும் தெரிந்தவர் போல் குழைவாக மணக்கோயில் குடிபுரி குடிபுகுந்தாரே. அதாவது சங்க இலக்கியம் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி விழிவாசல் தன்னை கடந்து ரொம்ப தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரி அவர் வந்துட்டாராம். விழிவாசல் தன்னை கடந்து வழி முழுதும் தெரிந்தவர் போல் மணவாசல், விழியிலேருந்து மணவாசல் போயிருக்காரு, ரொம்ப வழியெல்லாம் தெரிஞ்ச மாதிரி போயிட்டாராம். மணக்கோயில் குடி புகுந்தாரே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரெண்டாவது தடவையும் பாடுறாங்க. மொழி ஏதும் பேசாமல் மோகவலை வீசி என்னை மோன நிலையை ஆக்கி விட்டாரே அப்படின்னு விட்டு வழி மறந்தாரே. எதுவும் வார்த்தையாக எதுவும் பேசலையாம், பேசாமையே என்னை வந்து மயக்க நிலையில் ஆற்றி விட்டு ம வழி மறந்து போயிட்டாரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருப்பி அந்த இடத்துல வயலின் மிருதங்கம்லாம் ரொம்ப பிரமாதமாக வருது. அதில் வந்து அவங்க அண்ணன் போட்டிருக்கு, அவர் உள்ளே வர்றாரு. வந்துட்ட உடனே அவர் வந்து கூட உட்காந்து அவங்க முடியெல்லாம் எடுத்து கொஞ்சம் குறும்பு பண்ண உடனே அவர் எடுத்து போய் அவங்கள அண்ணனை எடுத்து போய் ரூம்குள்ளே அறையில் தள்ளிட்டு கதை மூடிட்டு வந்து திருப்பி நடனத்தை தொடுறாங்க. அப்போது இனிமேல் வர்ற வரிகள் ரொம்ப அழகு. நிலவு தன்னை பழித்தொரு நாள் என் முகத்தை அவர் புகழ்ந்தான், நிலவும் என்னை வெறுத்ததம்மா துணையும் இல்லையே அப்படின்றாங்க. நிலவு தன்னை பழித்து, நிலவு என்ன பெருசாக அழகு, நீ தாண்டி உன் முகத்தை விடவா அழகுன்னு சொன்னாராம். உடனே நிலவு அவங்கள வெறுத்துடுச்சான். எனக்கு வேற இப்போ துணையே இல்லை, இவ்வளோ நாள் நிலவு கூட தான் அவர் பேசியிருந்தாங்க போல் இருக்குது, நிலவு இல்லை எனக்கு துணையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருப்பி அப்புறம் மலரை மிஞ்சும் ம அழகி என்று மகிழ்ந்து சொன்ன வார்த்தையினால் மலரை மலரும் கோபம் கொண்டதம்மா தூதுமில்லையே. மலரை மிஞ்சின அழகு நீ அப்படின்னு சொன்னதுனால மலரும் கோவிச்சு கோபம் வந்துடுச்சா மலருக்கும். ஓ நீ தான் அழகா, நான் அழகு இல்லையா அப்படின்னு அதுவும் கோபம் வச்சா இப்போ மலர் விட்டு மலர் விட்டு தூதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ண முடியலையாம். இப்போ அந்த மலரும் பகையாக போச்சு. அடுத்தது யார் பகையான்னு பார்க்கலாம். தென்றலை போல் ஆடி வரும் திருமகளே என்று உரைத்தார் தென்றலுக்கும் பகையானேன் வழியும் இல்லையே. தென்றலை மாதிரி ஆடி வர்ற திருமகளேன்னு சொன்னார். உடனே தென்றலுக்கு கோபம் வந்தாச்சு. எல்லாம் பொறாமையினால கோபம் வந்து தென்றலுக்கும் பகையானேன், தென்றல் கூட சேர்ந்து இப்போ பகையாகி போச்சு, எனக்கு வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லி திருப்பவும் பாடுறாங்க. நிலவுக்கு பகையாச்சு, மலருக்கு பகையாயிடுச்சு, தென்றலுக்கும் பகையாயாச்சு. இப்படி எல்லாம் வந்துட்டு ஒன்று சேர்ந்து கலந்த போது நடந்ததெல்லாம் கதையும் இல்லை, உண்மை என்று சொல்லி கேட்க யாரும் இல்லையே. சரி, ஏதாவது நம்ம சந்திச்சப்போ பேசிக்கிட்டதெல்லாம் சொல்லி மகிழலான்னு பார்த்தா மலரும் கோவப்பட்டு போயாச்சு, நிலவும் கோவப்பட்டு போயாச்சு, தென்றலும் கோவப்பட்டு போயாச்சு. இப்போ சொல்லிக்கிறதுக்கு கூட துணை இல்லை, ஆளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட்டு, இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, தற்புகழ்ச்சி தான். தான் தான் இவ்வளோ அழகாக இருக்கேன்னு அவர் சொன்னார், அதுக்குனால இவங்கெல்லாம் கோச்சிட்டாங்க அப்படின்றது ரொம்ப தற்புகழ்ச்சி தான். இதை வந்து அழகாக ஒரு தற்குறிப்பு ஏற்ற அணி மாதிரி அந்த இயற்கையில் இருக்கிற அழகான பொருட்கள் மேலெல்லாம் தன்னுடைய எண்ணங்களை ஏற்றி சொன்னது வந்து ரொம்ப அழகு. வித்வான் வே லட்சுமணர் அவ்வளோ அழகாக வந்து எழுதியிருக்கார் வரிகளை, ரொம்ப அழகாக கவிநயத்தோட சங்க இலக்கிய மாதிரி எழுதியிருக்காரு. எஸ்.பாலச்சந்தர் அத்தனை அழகாக இசையமைச்சிருக்காரு. பி.சுசீலாம்மா அத்தனை அழகாக பாடியிருக்கிறாங்க. பொம்மை என்ற திரைப்படம் இது இந்த பாடலை பழைய ஒலியில் பாருங்கள், கேளுங்க. நன்றி, வணக்கம்.